கார்த்திகை ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சாமுண்டேஸ்வரி அம்மா வந்து கார்த்திகிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சின்ன வயசில் எனக்கு எப்படியெல்லாம் இருக்குது தெரியுமா, எனக்கு ஏன் வந்து உங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நான் வந்து மற்றவங்களை வெறுத்து ஒதுக்கலை, எனக்கு நான் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா செஞ்ச செயல் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தூக்கி வாரி போட்டிருந்தேன் அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு என்னடா அது சின்ன வயசில் இப்படியெல்லாம் நடந்தால் அப்புறம் எப்படி வந்து இவங்களுக்கு ஆம்பளைங்களை கண்டா பிடிக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா சின்ன வயசுலேருந்து எங்களை படாத பாடுபட்டு வளர்த்தாங்க. எனக்கு பெரிய மனுஷியாக நான் ஆகிறப்ப அப்போன்னு பார்த்து வீட்டில் வந்து ஒரு விசேஷம் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து அன்றைக்கி ஆசீர்வாதம் கிடைக்கும். எனக்கு என்ன தெரியுமா கிடச்சிச்சு, நாங்கள் அந்த விஷயத்துலேருந்து அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து எங்கள் அம்மா பட்ட பாடுக்கெலாம் ஒரு நல்லதாக நம்ம வீட்லேயும் நல்லது நடக்குதேங்கிற மாதிரி எங்கள் அம்மா சந்தோஷப்பட்டு எல்லா சொந்தக்காரங்களையும் எங்கள் சக்திக்கு மீறி எங்கள் அம்மா வந்து எனக்காக வந்து செலவு பண்ணி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு நகை வந்து காணும்னு சொல்லியிருந்தாங்க கோயிலில். அப்புறமேட்டுக்கு அந்த நகை வந்து யாரோ எடுத்துகிட்டு வரப்போ எங்கள் வீட்டில் வந்து இருந்துச்சு. எல்லார் வீட்லேயும் வந்து இது மாதிரி வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க, நகையை காணுமே காணுமேங்கிற மாதிரி எல்லாருக்கும் தகவல் வந்து தெரிஞ்சிச்சு. எங்கள் சொந்தக்காரங்க ஏகப்பட்ட பேர் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராஜா தாத்தா, அதாவது என் புருஷனோட அப்பா, என்னோட மாமனார், அவரை மாமனார்னு கூட சொல்ல முடியாமல் இருந்தேன். அவர் எங்கள் குடும்பத்துக்கு வந்து ஏகப்பட்ட உதவியெல்லாம் பண்ணியிருந்தார். ஆனால் கடைசியில் வந்து அவரும் அவரோட குணத்தை வந்து காட்டிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது தாத்தா என்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா யாரோட நகை பணத்துக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்து அப்படி தான் வந்து வளர்ந்துருக்கோம். நான் கொஞ்சம் இப்போ கோவப்பட்டு திமிரா பேசுவேன். அதெல்லாம் எதனாலன்னு நினைக்கிறேன், ஏன்னா நீங்கள் எல்லாரும் தான் என்னை வந்து அந்த மாதிரி மாற்றி வச்சுட்டீங்க. குறிப்பாக வந்து ராஜா தாத்தாவை என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. அவங்க யதார்த்தமாக வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும், நம்ம தானே வந்து அந்த பொண்ணுக்கு தாய் மாமாங்கிற அளவுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தோம் சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு, சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கலான்னு வராங்க. என்னையா ஏன் வரத்துக்கு தாமதமாயிடுச்சு? இல்லைம்மா, ஊருக்குள்ளே கொஞ்சம் சில பல பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு, அது எல்லாத்தையும் சரி செய்யணும், அதுக்காக தான் நாங்கள் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்களா ஐயா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து யதார்த்தமாக வந்து பொண்ணுக்கெலாம் மேக்கப்லாம் போடுற ரூம்குள்ளே வந்து ஒருத்தவங்க வந்து போயிட்டு வராங்க. அவங்க வந்து அந்த செயினை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அந்த இடத்துல. என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. என்னது செயினை காணுமா, இவங்க ரூமில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ராஜா தாத்தா கையில் வந்து செயினை வந்து கொடுத்துட்றாங்க.
சாமுண்டீஸ்வரிக்கும் அவங்க அம்மாவுக்கும் என்ன செய்யணுன்னே தெரியாமல் அந்த இடத்துல இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இவர் நம்மளெல்லாம் நம்புவாப்புல, நம்ம வந்து சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரியும் அவங்க அம்மாவும். என்னம்மா நான் தான் பொண்ணுக்கு வந்து தாய் மாமனாக இருந்து செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்கிறேன், நல்லபடியாக படிக்க வைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தை கூட என் பொண்ணு கல்யாணம் எப்படி பண்ணுவேனோ அதே அளவுக்கு சூப்பராக பண்ணித்தரேன்னு சொன்னேனேம்மா, அப்புறம் எப்படிம்மா நீ வந்து இதை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஐயா நீங்களாயா சொல்கிறீங்க, சுற்றி இருக்கிறவங்க யார் வேணாலும் சொல்லலாம் ஐயா, ஆனால் எனக்கு இதை ஜீர்ணிக்கவே முடியலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஐயாவை பார்த்து இப்படியெல்லாம் பேசுகிற, உன் வீட்டிலேருந்து இந்த பொருள் வந்து எடுத்ததுக்கு நீ தானே பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எங்கள் அம்மாலாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, சின்ன பொண்ணுமா உனக்கு எதுவும் தெரியாது, ஏதாவது பணம் காசு தேவைப்பட்டிருக்கும் அதனால் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களாம் வந்து யூகிச்சு சாமுண்டீஸ்வரி அம்மா மேலே பழி போடுறாங்க. இந்த வீட்டுக்கு ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க, அவங்க இதில் வந்து யாராவது தவறுதலாக வந்து இது போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்போனா எங்களை பார்த்தா எடுக்கிறவங்கன்னு நினச்சியா, அதான் நாங்களாம் வந்து யார் என்ன ஏதுன்னு பார்க்காம இந்த வீட்டுக்கு வந்தவன் பாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ரொம்ப பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரியும் அவங்க அம்மாவும். அம்மா நல்லபடியாக எனக்கு ஃபங்க்ஷன் வைக்கணும்னு ஆசைப்பட்டியம்மா, கடைசியில் எல்லாரும் நம்மளை எப்படியெல்லாம் நினைக்கிறாங்கன்னு இப்போதாம்மா தெரியுது அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து, தாத்தா கண்டிப்பாக எங்கள் அம்மாலாம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க மாமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து ராஜா தாத்தா கிட்ட எவ்வளோ வாட்டி எடுத்து சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் எடுத்த முடிவு எல்லாம் கரெக்டு தான், இவங்களை சபையில் வச்சு தான் கேட்கணும், ஒரு நகை இங்கே இருக்குன்னா ஒட்டுமொத்த நகையும் இவங்களை விசாரித்தா தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலம்மா, எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்தில் பேசிக்கலாங்கிற மாதிரி ராஜா தாத்தா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்துக்க, அவர் எங்களை நம்ப வேண்டியவர், அவர் தான் எங்கள் குடும்பத்தை வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நல்லபடியாக ஓரளவு பார்த்துட்டு இருந்தாப்புல. ஆனால் அவருக்கே என் மேலே எங்கள் மேலே அவ்வளோ சந்தேகம் வந்திருக்குன்னா இந்த ஊர் நம்புமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி இருந்து ரொம்ப எமோஷனலாக வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட ஒன்று ஒன்றா சொல்லி புரிய வைக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை எக்ஸலண்ட்டாக வந்து முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திகே தெரியுது இவங்க சூழ்நிலை தான் இவங்க இப்படி இருக்கிறதுக்கான காரணங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க நம்ம கார்த்தி.